மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதாவது மாமியார் குடத்தை உடச்சி விட்டோன்னா மண் குடம் தானே, போனால் போயிட்டு போகிறது, போ போ அப்படிம்பாங்களாம். ஆனால் மருமக உடைச்சா அச்சோ அது என்ன கஷ்டப்பட்டு செஞ்சோம், அது பொன் குடத்துக்கு ஈக்குவல் சமமானது அப்படிம்பாங்களாம். அது மாதிரி இங்கே ஒரு மருமவ மாமியார் பரவாயில்லையே அப்படின்னு சொன்னதுக்கு என்ன மாதிரி சொல்கிறாங்க பாருங்கள். நீங்கள் அது சரியா தவறான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மக்கள் சக்தி சேனலில் இது மாதிரி பல நல்ல விஷயங்கள், பல செய்திகள் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏ சரசு சரசு, நம்ம பையன் CA pass பண்ணிட்டான். ஆத்தாட்டா சொல்லு. ஆத்தா என் பையன் CA pass பண்ணிட்டான். ஆத்தா உன் பையன் pass பண்ணிட்டான், புசா புசா கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு. ஏய் பரசு பரசு, என்ன சரசு சரசுன்னு கத்திட்டு வர, என்னப்ப? என்னங்க என்ன, நம்ம பையன் CA pass பண்ணி புசா புசா கம்பெனியில் வேலை கிடைச்சிருச்சா அத்தை? என்ன அந்த புசா புசா கம்பெனியில் வேலை கிடைச்சிச்சா, CA pass பண்ணிட்டானா? பரவாயில்லையே, பரவாயில்ல பரவாயில்லையா, பரவாயில்ல பரவாயில்லன்னா சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, அவங்க பொண்ணு புள்ள பசங்க pass பண்ணியிருந்தா மட்டும் நல்லா சந்தோஷப்படுவாங்க. நம்ம புள்ளையோட வயிற்று புள்ள pass பண்ணதுக்கு பரவாயில்லையா? என்ன பரவாயில்ல, இது பொறாம. போட ஆத்தி, நான் என்ன சொல்லிட்டேன்? பரவாயில்லையே, நல்லா வேலை கிடைச்சிருக்கே, பரவாயில்லையே, புசா புசா கம்பெனியில் கிடைச்சிருக்கே அப்படின்னு அந்த பரவாயில்ல சந்தோஷத்தில் தானே சொல்கிறேன். நீ என்ன பரவாயில்ல அப்படின்னு நான் சொன்னேன்? பொறாமையிலையா சொன்னேன்? நீ என்ன எதுக்கு எடுத்தாலும் தப்பு கண்டுபிடிக்கிறா? ஏன் பையன் புத்திசாலி இல்லையா? புசா புசா கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைக்காதா? அது என்ன பரவாயில்லையே பரவாயில்லன்னா அவன் என்ன முட்டாளா? அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு புசா புசா கம்பெனி இல்லைன்னா பரவாயில்லையே அப்படிங்கிறியே. ஓ பொண்ணு வயிற்று பேத்திக்கு மட்டும் பேரனுக்கு கிடைச்சப்ப பரவாயில்ல அப்படின்னா என்னடா பர்சு இப்படி சொல்கிறா? ஒரு பரவாயில்லைக்கு பெரிய புக்கே எழுதிடுவா போல இருக்கேவ. இந்த பரவாயில்லை நான் நல்லா தானே சொன்னேன், இவ ஏன் இப்படி எடுத்துக்கிறா? என்னவோ போ, பரவாயில்ல, அவ என்னவோ சொல்லிட்டு போறா. ஆமாம்மா, நீ சொன்னதும் தப்புதாம்மா. சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்லியிருக்கணுமா, பரவாயில்லன்னு சொன்னது தப்புதாம்மா.
ஆட ஜால்ரா போடுறான் பாரு இவன். இதில் என்ன தப்பை கண்டுபிடிச்சானே இவன் அவளுக்கு பறிகிறான், அவளுக்கு பறிஞ்சு ஜால்ரா போடுறான் பாரு. பரவாயில்ல சொன்னது தப்பா. சரி போ, தொலைஞ்சு போகுதுங்க, பரவாயில்ல விட்டுறலாம். சரிம்மா சரிம்மா, அங்கே புலம்பிட்டே இருக்காத, பரவாயில்ல பரவாயில்ல, விட்டுரு விட்டுரு, ஏன் புலம்பிட்டு இருக்க? நானே பரவாயில்ல சொல்லிக்கிட்டேனே. பாத்திய பாத்தியா அண்ணா, பரவாயில்லன்னு சொல்றது தப்புன்னு என் வீட்டுக்காரரே சொல்றாரு பாரு. அந்த கிழவிக்கு என் புள்ள புசா புசா கம்பெனியில் வேலை கிடைச்சதுக்கு பரவாயில்லையா? ஏ இப்போ பரவாயில்லன்னு சொன்னதில் என்ன தப்பு? மாமியார்னோடனே தப்பு கண்டுபிடிக்கிற நீ. உன் வீட்டுக்காரர் உனக்கு சரியாக சொல்லிட்டாருன்னா அவர் உனக்கு தான் ஜால்ரா போடுவார், அவர் வேற யாருக்கு சரின்னு சொல்ல போறாரு. பரவாயில்ல பரவாயில்ல. பாருங்க மக்கள் சக்தி நேயர்களே, இந்த மருமவை ஏதோ தப்பு கண்டுபிடிக்கணும்னு மாமியார் பேச்சில் தப்பை கண்டுபிடிச்சி மாமியாருக்கு பொறாம அந்த பையனை வந்து மட்டம் தட்டுற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க மக்கள் சக்தி நேயர்களே? அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த இடத்துல பரவாயில்லங்கிறது சொல்லலாம்ல, பரவாயில்ல தானே? பரவாயில்ல.